விஸ்வகர்மணே நமஹ.
ஹே ப்ரோ, இது வில்வம் தமிழ் பாட்காஸ்ட். இன்னைக்கு நாம் பார்க்க போகும் கதை கற்பக விருட்சம் பிறந்த கதை. இயர்போனை எடுத்துக்கொண்டு வாருங்கள், கதைக்கு செல்லலாம். ஸ்ரீ விநாயகர் புராணம் நமக்கு தெரிந்ததுதான். அகில அநேகம் பேருக்கு தெரியாத கதை ஒன்றை சொல்கிறேன், கேளுங்கள். விரும்புகிற செல்வங்களை எல்லாம் வழங்கும் பசு காமதேனு. விருட்சம் மரம். கற்பக விருட்சம் ஸ்ரீ மகாலட்சுமிக்கு இணையாக போற்றி பூஜிக்கப்படுவது காமதேனு. மிக உயர்ந்ததும் புனிதமானதும் கேட்டதை வழங்கவல்லதுமான விருட்சம் கற்பகம். இந்த இரண்டுமே திருப்பாற்கடலை கடைந்த போது தோன்றிய என தெரிவிக்கின்றன புராணங்கள். இதில் கற்பக விருட்சம் உருவாக காரணமானது திரேதா யுகத்தின் ஆரம்ப காலம். அது தண்டகாரண்யம் எனும் வனத்தின் துத்தூரம் என்ற பகுதியில் விப்ரதன் என்ற ஒரு வேடன் மிருகங்களை வேட்டையாடி வாழ்ந்து வந்தான். தன்னையும் தன் கூட்டத்தினரையும் பசியின்றி பாதுகாத்து வந்தான். திடீரென மழை பொய்க்கவே வனம் வறண்டது. பறவைகளும் மிருகங்களும் புகலிடம் தேடி வனத்தை விட்டு அகன்றன. விப்ரதன் தன் உணவும் தண்ணீருமின்றி தவித்தான். வேறு வழியின்றி வழிப்பறி கொள்ளையில் இறங்கினான். நல்லவர்கள் சந்தர்ப்பவசத்தால் சூட தவறு செய்யலாமாது என்பதால் அவர்களை தடுத்தாட்கொள்பவன் இறைவன். வழிப்பறியில் ஈடுபட்ட முதல் நாள் முதல் ஆளாக அந்தணன் ஒருவனை பின்தொடர்ந்தான் விப்ரதன். இதை அறிந்த அந்தணனோட அவனை துரத்தி கொண்டு விப்ரதனும் ஓடினான். அந்த வனத்தில் இருந்த பாழடைந்த ஒரு விநாயகர் கோயிலுக்குள் நுழைந்து மறைந்தான். அங்குணான் வேடன் கண்ணப்பனை ஆட்கொள்ள காளஹஸ்தி தலத்தில் சிவனார் நடத்திய திருவிளையாடல் போலவே இங்கு மகா கணபதி மகத்துவம் ஒன்றை புரிந்தார். அந்த கணபதி கோயிலும் அருகில் இருந்த தெய்வீக பொய்கையும் விப்ரதனை பெரிதும் கவர்ந்தன. அதனால் அவன் அங்கே தங்கிவிட்டான். உணவுக்கும் தண்ணீருக்கும் ஏதேனும் வழிபிடக்குமா என யோசித்தான். அப்போது அங்கு முக்கால முனிவர் என்பவர் வந்தார். அவரை வழிமறித்து சூரிய அம்பாள் குத்தி விடுவது போல் பயமுறுத்தினான் விப்ரதன். ஆனால் முனிவரோ சற்றும் பதறாமல் கருணை பொங்கும் விழிகளுடன் அவனை பார்க்க, மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்பு போல அந்த கருணைக்கு கட்டுண்டு அம்பை கீழே போட்டான் விப்ரதன். அவரின் பாதங்களில் விழுந்து வணங்கியவன் அப்படியே மூர்ச்சையானான். தன் கமண்டல நீரால் அவன் முகத்தில் தெளித்த முனிவர் அவனது புறக்கண்களை மட்டுமின்றி அகக்கண்களையும் திறந்தார். என் பாபங்களை போக்கி அருளுங்கள் என வேண்டினான் விப்ரதன். உடனே முனிவர் அருகில் கிடந்த காய்ந்த மரக்கிளையை எடுத்து அவனிடம் கொடுத்தார். இந்த மரக்கிளையை இந்த தடாகத்தின் கரையில் நட்டு மகா கணபதி மந்திரத்தை தொடர்ந்து ஐபித்து வா. இந்த மரக்கிளை துளிர்விடும் வரை ஐபிப்பதை நிறுத்தாதே. இது துளிர்க்கும் போது உன் பாவம் நீங்கி புனிதனாவாய்.
தேவர்களைப் போல் உயர்ந்தவனாய் என அருளி மந்திரத்தையும் உபதேசிக்கார். எத்தகைய உணவின்றி தன்னையே அனுமனாக பாவித்துக் கொண்டு தீவிரமாக ராம ஜபம் செய்த ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு வால் முளைத்ததாக ஸ்ரீ ராமகிருஷ்ண வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் நம்பிக்கையுடன் கணபதி மந்திரத்தை இடையறாது உச்சரித்த விப்ரதனுக்கு கணபதியே போலவே தும்பிக்கை வளர்ந்தது. அவன் முன் தோன்றிய விநாயகர், மகனே, பக்தியுடன் எனது மந்திரத்தை ஆழ்ந்து ஜபித்ததால் நீயும் என் போன்ற உருவத்தை பெற்றுவிட்டாய். புருவங்களுக்கு மத்தியில் தும்பிக்கையை பெற்றிருப்பதால் நீ புருசுண்டி என அழைக்கப்படுவாய். உனது மந்திர பலத்தால் துளிர்விட்ட இந்த மரம் கற்பக விருட்சமாகிவிட்டது. எந்த செல்வத்தை கேட்டாலும் அதை தரும் வல்லமை இதற்கு உண்டு. என்ன வரம் வேண்டும் கேள் என அருளினார். இதில் சிலிர்த்தவன், தங்களின் தரிசனமே கிடைத்துவிட்டது. இதற்கு மேல் வேறு என்ன வேண்டும் சுவாமி? தங்களின் திருவடியை சரணடைந்து தொண்டாற்றுகின்ற பாக்கியம் மட்டுமே போதும் என்றான். சரியை, கிரியை, யோகம், ஞானம் எனும் நான்கினையும் கடைபிடித்து வினரவில் எம்மை அடையோராக என்று அருள் மழைந்தார் மகா கணபதி. அப்படியே செய்ய துவங்கினார் புருசுண்டி. பிறகு சிறிது காலம் கழித்து தவத்தில் ஈடுபட்டிருந்த புருசுண்டியிடம் பக்தனாக யாசகனாக வந்து நின்றான் தேவேந்திரன். எது கேட்டாலும் தருவதாக சொரிய புருசுண்டியிடம் கற்பக விருட்சத்தை தரும்படி கேட்டான். அதன்படி கற்பக விருட்சத்தை தேவேந்திரனுக்கு தானமாக தந்தருளினார் புருசுண்டி. விநாயகர் தந்ததையே மனமுவந்து தானமாக இந்திரனுக்கு வழங்கிய அந்த கணத்தில் அங்கு தோன்றிய மகா கணபதி புருசுண்டியை தன் திருப்பாதத்தில் சேர்த்து கொண்டு அவருக்கு பிறவா நிலையை அருளினார். தவம் சிறந்தது. அதிலும் தவத்தின் பலனையே தானமாக தருவது மிகச் சிறந்தது எனும் உயரிய தத்துவத்தை இதன் மூலம் உலகுக்கு உணர்த்தியுள்ளார் ஸ்ரீ விநாயகப் பெருமான். மீண்டும் வேறொரு கதையுடன் அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.